தூக்கம் நல்லா வரும். இந்த பொசிஷனில் உட்காந்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் என்ன தான் டயர்ட்னஸோட வீட்டில் வெளியில் போயிட்டு உடல் அசதியாக வரீங்க அப்படின்னா வந்து இந்த சேரில் உட்காந்திங்க அப்படின்னா நம்மளை மறந்து நம்ம தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அதே நேரத்தில் டிரைவிங் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் கார் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, அந்த மாதிரி டிரைவிங் பண்ணுறவங்க சேர்லேயே உட்காந்து வேலை பார்க்குறாங்க. பேங்க் ஸ்டாஃபாக இருப்பாங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் சேரில் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப நேரம் நேராக உட்காந்துருக்கனால ஸ்பைனல் கார்டு பெயின் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சேரில் ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக சாஞ்சி படுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரைபேட் மாதிரி தான் இருக்கும், கேமரா ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு கட்டில். டூர் போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, பிக்னிக் போகிறீங்க, ஹாஸ்டல் தங்கி படிக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இதை பாருங்கள், இது வந்து இது பேக் போட்டு கொடுத்துருவோம். பேக்கில் போட்டு கொடுக்குறனால நம்ம வெளியில் போகும்போது பேக் வழியே மாட்டி எடுத்துகிட்டு போகலாம் உங்களுக்கு. இது இருக்குது பாருங்கள், இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓப்பன் பண்ணுறது. பாருங்கள், ப்ரெஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான். அவ்வளோ ரெண்டு அடி இருக்கிறதுனால ரொம்ப குண்டாக இருக்கிறாங்கப்பா அப்படின்னாலும் புரண்டு படுக்கிறதுக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்கும் உங்களுக்கு.
Hi hello, Brain Mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு கேட்டிங்கன்னா சேலத்தில் உள்ள Noble home appliances அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து வித்தியாசமான ப்ராடக்டை வந்து இவங்க சேல் பண்ணுறாங்க. அதாவது இந்த மாதிரி ப்ராடக்ட்டு இந்த கடையை தவிர வேறு எங்கேயும் கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ வித்தியாசமான ப்ராடக்ட் வந்து நிறைய சேல் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான ப்ராடக்ட்டை இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்த உடனே உங்களுக்கே வந்து ஆர்டர் பண்ணணும்னு தோணுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து பண்ணி தராங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
வணக்கம், நரேஷ்.
நரேஷ். இந்த கடை கரெக்டாக எங்கே இருக்குது? லொக்கேஷன் சொல்லுங்கண்ணே.
கரெக்டாக Salem புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Salem மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் எல்லாருக்குமே ஃபெமிலியரான தேட்ரு.
ஓகே ஓகே
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தேட்டருக்கு போகிற வழியில் RBT MAL, RBT மாலில் கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது.
ஓகே. சரி, இந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு உங்கள் கடைக்கு வரணும்னு அவசியம் இருக்கா?
லோக்கலில் இருந்தாங்கன்னா நேரடியாக வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே.
வெளியூரில் இருக்காங்க வர முடியல அப்படின்னா ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா கொரியர் பண்ணிடலாம்.
ம் பேமெண்ட் முன்னாடியே போடணும்.
ஆமாம், Cash on delivery பண்ணுறதில்ல, ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம்.
Cash on delivery no. South இந்தியாவில் ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி தரீங்க. சரி, உங்கள்கிட்ட வாங்குகிற ப்ராடக்ட்டுக்கு எது வாரண்டி கேரண்டி எது கொடுக்குறீங்களா?
இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது, எல்லாமே அஞ்சு வருஷம்
எல்லாத்துக்குமே இருக்குது. சரி, டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் ப்ராடக்ட் ஒன் பை ஒன்னாக நம்ம காட்டிடுவோம்.
காமிச்சிடலாம், காமிக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு காமிக்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லார் வீட்டுக்கும் தேவையான ஒரு ரெக்லைனர் சோபா. எல்லார் வீட்டுக்கும் வந்து லக்ஸரியாக இருக்கணும் அப்படின்னா ரெக்லைனர் சோபா வாங்கி வைக்கணும். ஏன்னா வந்து முதுகுவலி இல்லாமல் ஒரு டயர்ட்னஸாக வரும்போது நம்ம அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் ரெக்லைனர் சோபா வாங்க போனீங்கன்னா குறைஞ்சது பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபா செலவாகும். அதுக்கு பதிலாக நம்ம கொடுக்குறது என்ன அப்படின்னா இந்த ரெக்லைனர் சேர் இது. ஸோ இந்த ரெக்லைனர் சேரை இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நம்ம வந்து எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரெக்லைனர் சோஃபா வந்து நகர்த்த விட முடியாது, ஒரு இடத்துல வாங்கி போட்டோம்னா அப்படியே இருக்கும், இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் இதை பொறுத்தவரைக்கும் நம்ம எங்கே வேணாலும் வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வயசானவங்களும் இதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மொட்டை மாடிக்கெலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா ஒரு சேரெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, இடத்த அடைக்கும், அங்கேயும் இங்கேயும் முட்டும், ரொம்ப ச சிரமமாக இருக்கும். இதை வந்து நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதை பாருங்கள், இதான் அந்த சேர் உங்களுக்கு.
மொத்த வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதரை கிலோ வெயிட் வரும் உங்களுக்கு இதில். ஸோ இதை இதை ஓப்பன் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதான் ரெக்லைனர் சேர். பார்க்குறதுக்கு பழைய காலத்தில் ஈஸி சேர் இருக்கும், அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. ஆனால் ஈஸி சேர் வந்து ஒரே பொசிஷனில் உட்காந்துருப்போம். ஆனால் இது வந்து நிறைய பொசிஷன் இருக்குது உட்காரதுக்கு. இப்போ ஈஸி சேரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலி உட்காந்துருக்கும் போது சாஞ்சி உட்காந்துப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கால் தொங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் என்னென்னா கால் வலி வந்து நிறைய பேருக்கு வரும். ஸோ வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூல் வச்சு அது மேலே காலை தூக்கி வச்சுப்பாங்க. ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் உட்கார முடியாது. ஆனால் இந்த சேரில் நீங்கள் வந்து இப்படி நேராக உட்காந்துருந்தாலும் நேராக உட்காந்துக்கலாம். கொஞ்சம் டிவி பார்க்கணும், இல்லை ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு, காலைல பேப்பர் படிக்கிறதுக்கு, இல்லை லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பொசிஷன்லாம் வேணும் அப்படின்னாலும் லைட்டாக பாருங்கள், பின்னாடியில் அப்படி சாஞ்சிங்க அப்படின்னு வச்சிங்களேன், இது வந்து தான் ஈஸி சேர் பொசிஷன். நம்ம பழைய காலத்தில் ஈஸி சேர் இந்த பொசிஷனில் தான் இருக்கும். லைட்டாக அப்படி சாஞ்சி உட்காந்துக்கலாம். உங்களுக்கு இதை லாக் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் நீங்கள் டிவி பார்க்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து பேப்பர் படிக்கிறதுக்காக இருக்கட்டும், இந்த பொசிஷனில் உட்காந்துக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா திரும்ப லாக்கர் ரிலீஸ் பண்ணிட்டு முன்னாடி வந்துக்கலாம் உங்களுக்கு. இது சேர் மாதிரி திரும்ப வந்து சேர் மாதிரி வந்துடும். சப்போஸ் நம்ம தூக்கம் வருது, இதிலே தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் அப்படியே கா பின்னாடி தலையை பேக்கில் சாச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா இது பின்னாடி வந்துடும். இதை பாரு, இதை வந்து நூற்றி முப்பது டிகிரி பொசிஷன் சொல்கிறோம். இது அதாவது ஃபுல்லாக ஃப்ளாட்டாக படுக்காமல் உட்காந்துருக்கிறது இல்லாமல் நடுத்தரமாக இருக்கும். செமி ஸ்லீப்பர், நம்ம கார்லலாம் செமி ஸ்லீப்பர் எப்படி க படுத்திருக்கோமோ அந்த மாதிரி இருக்கும். தூக்கம் நல்லா வரும். இந்த பொசிஷனில் உட்காந்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் என்ன தான் டயர்ட்னஸோட வீட்டில் வெளியில் போயிட்டு உடல் அசதியாக வரீங்க அப்படின்னா வந்து இந்த சேரில் உட்காந்திங்க அப்படின்னா நம்மளை மறந்து நம்ம தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அதே நேரத்தில் டிரைவிங் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் கார் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, அந்த மாதிரி டிரைவிங் பண்ணுறவங்க சேர்லேயே உட்காந்து வேலை பார்க்குறாங்க. பேங்க் ஸ்டாஃபாக இருப்பாங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் சேரில் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப நேரம் நேராக உட்காந்துருக்கனால ஸ்பைனல் கார்டு பெயின் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சேரில் ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக சாஞ்சி படுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீ வீட்டில் இருக்கிற ப பெரியவங்களுக்கு வந்து அந்த கால் வலிலாம் இருக்கிறாங்க இருக்கிறவங்களுக்கு இந்த சேரில் உட்காரும் போது கால் மேலே தூக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு கால் வலியும் வந்து நல்லா ரிலீஃப் ஆகிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா பா உட்காந்து பார்த்தாலே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபீல் பண்ணுறதுக்கு தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வரக்கூடிய கிளாத்தெல்லாம் பாருங்கள், இது வந்து காட்டன் கிளாத்து. இது வந்து காட்டன் கிளாத்துங்கிறதுனால நம்ம பாடி வந்து சூடாகாது. அதேமாதிரி உள்ளே வந்து ஸ்பாஞ்ச் வச்சுருக்கோம். மொத்தம் ஒரு அரைஞ்சி திக்னஸ்க்கு வந்து மெத்த மாதிரி தான் இருக்கும். வெறும் கிளாத்து மட்டும் கிடையாது, ஒரு மெத்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ப படுக்கும்போது ஒரு பெட்டில் படுக்கிற மாதிரி நல்லா ஸ்மூத்னஸ் இருக்கும். இந்த பில்லோ வந்து கொடுத்துருவோம் உங்களுக்கு, adjustable pillow. Spinal cord pain அதிகமாக இருக்குது, பேக் பெயின்னா நீங்கள் கீழே தள்ளிக்கலாம், மேலே வேணால் மேலே தள்ளிக்கலாம். வரக்கூடிய அந்த மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, இது பாருங்கள், இது எல்லாமே ஒரு இன்ச்சு திக்னஸ் பைப்பில் கொடுத்துருக்கோம். இரும்பு பைப்பை மேலே பவுடர் கோட்டிங் கொடுத்துருக்கனால இது வந்து வாஷ் பண்ணும் போது தண்ணி பட்டாலும் ப்ராப்ளம் இல்லை, அதாவது துரு பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு. இதில் வெயிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஏர் நின்னா கூட இதை பாருங்கள், இது வந்து வரக்கூடியது எல்லாமே எலாஸ்டிக் ரோப்பு தான். அதனால் ரொம்ப குண்டாக இருக்காங்க அப்படின்னா மேலே ஏறி நின்னாலும் இது வந்து எக்ஸ் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகும் வந்து கட் ஆகாது. அதனால் பயப்படாமல் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் நீங்கள் உட்காரலாம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி இருபது கிலோ வரைக்கும் கூட தாராளமாக உட்காரலாம். அதுக்கு மேலே யாரும் இருக்க போகிறதில்ல. நூற்றி இருபது கிலோ தாராளமாக உட்காரலாம். உங்களுக்கு நல்லா ஹெவியாக வெயிட்டு தாங்கக்கூடியது.
யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை அப்படியே மடக்கிக்கலாம். உங்களுக்கு இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிள், மடக்கிறது சிம்பிள், ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதே நீங்கள் ஷோபா வாங்கி வீட்டில் போட்டுட்டீங்கன்னா அது எங்கே இருக்கோ அங்கே தான் போய் உட்கார்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதை பொறுத்தளவுக்கு நம்ம எங்கே போய் உட்காரணும் நம்ம நினைக்கிறோமோ, ஒரு மரத்தடி நிழலாக இருக்கட்டும், ஒரு மொட்டை மாடியாக இருக்கட்டும், ஒரு பால்கனியாக இருக்கட்டும், இல்லை வெளியில் எங்கேயோ டூர்லாம் போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா அழகாக இதை வந்து நீங்கள் காரில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். பசங்களாலையும் இது ஈஸியாக தூக்க முடியும். ரொம்ப வயசானவங்க இருக்காங்க, அவங்களாலையும் ஈஸியாக தூக்க முடியும். இந்த ரெக்ளைனர் சேர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம நோபல் ஷாப்பிங்கில் கொடுக்குறது வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. ஒரு வருஷம் கேரண்டியே கொடுத்துட்றோம். இது இல்லாமல் சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். இதில் வந்து மொத்தமாக அஞ்சு கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வாங்குற டயத்தில் என்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அதில் அப்போதைக்கு என்ன அவைலபிள் கலர் இருக்கோ அந்த கலர் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். கலர் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா கிளாத் உங்களுக்கு செப்பரேட்டாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து பில்லோ வேணும் அப்படின்னாலும் செப்பரேட்டாக பில்லோ தனியாக வாங்கிக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன்லேயே கலர்லேயும் இருக்குது. அதே மாதிரிலாம் இது பாருங்கள், இது இந்த சேர் கலர் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் கலர் இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர். இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி இதே மாதிரி ப்ளூ கலரில் ஒயிட்டில் இந்த காம்பினேஷனில் ஒரு கலர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கலர்ஸ் இருக்குது. என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை வெளியில் முன்னாடி எங்கேயாவது இந்த மாதிரி சேர் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த மாதிரி கிளாத்து கிடைக்கல, ஸ்பேர் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கிளாத்து மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த சேரை வாங்கி யூஸ் பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பழசாக போயிடுச்சு எனக்கு கிளாத்து மாற்றணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் செப்பரேட்டாக கிளாத்து கிடைக்கும், தனியாக வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்பேஸ் சேவிங்கான ப்ராடக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வந்து இந்த ப்ராடக்ட் இது வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரைபேட் மாதிரி தான் இருக்கும், கேமரா ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு கட்டில். டூர் போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, பிக்னிக் போகிறீங்க, ஹாஸ்டல் தங்கி படிக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இதை பாருங்கள், இது வந்து இது பேக் போட்டு கொடுத்துருவோம். பேக்கில் போட்டு கொடுக்குறனால நம்ம வெளியில் போகும்போது பேக் வழியே மாட்டி எடுத்துகிட்டு போகலாம் உங்களுக்கு. இது இருக்குது பாருங்கள், இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓப்பன் பண்ணுறது. இதை பாருங்கள், ப்ரெஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான். இதுதான் அசம்பிள். இப்போ நீங்கள் ஒரு நார்மலாக கட்டில் ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா அந்த கட்டில் வந்து நீங்கள் வீட்டில் போட்டோம்னா அது இடத்த அடைச்சிட்டு அப்படியே தான் இருக்கும். சின்ன ரூமாக இருந்துச்சுன்னா பெரிய கட்டில் போட முடியாது, அந்த சைஸ் நம்ம கட்டில் தேடிட்டு இருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி நீளம் வரும், ரெண்டு அடி அகலம் வரும். அதனால் வந்து எல்லா ரூமுக்குள்ளேயும் போட்டுக்கலாம். சின்ன இடமா இருந்தாலும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மேலே வர கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்மி டென்ட்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அந்த கிளாத் கொடுத்துருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா வெயில கிடந்தாலும் மழையில் கிடந்தாலும் எதுவுமே ஆகாது, வாஷபிள் தான் உங்களுக்கு. வெயிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு நூற்றி அறுபது கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும். அதை பாருங்கள், தாராளமாக ரொம்ப உயரமாக இருக்கிறவங்களும் அழகாக படுத்துக்கலாம். அகலம் ரெண்டு அடி இருக்கிறதுனால ரொம்ப குண்டாக இருக்கிறாங்கப்பா அப்படின்னாலும் புரண்டு படுக்கிறதுக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்டாண்ட் எல்லாம் பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சைடுக்கு வந்து அஞ்சு லெக்கு வரும், கால் அஞ்சு கால் வர்றதுனால ஹெவியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே இடத்தையும் மிச்சப்படுத்தும். அதே நேரத்தில் வெளியே போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஹேண்டியாகவும் இருக்கும். யூஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா மற்ற ப்ராடக்ட் மாதிரி நீங்கள் இது அப்படியே ஒரே இடத்துல தான் கிடக்கணும் அப்படின்னு கிடையாது. வேண்டாம் அப்படின்னா இந்த இடத்துல வச்சு லைஸாக அப்படியே ஒரு தட்டை தட்டினா போதும், அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு பேக் ஒன்று கொடுத்துட்றோம். பேக்கில் போட்டு நீங்கள் ஒரு கா வெளியில் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். திடீர்னு சொந்தக்காரங்க வராங்க அப்படின்னா எடுத்து கொடுத்துக்கலாம். ஒரு மொட்டை மாடியில் போய் தூங்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு மரத்தடியில் போட்டு நிழலில் தூங்கிக்கிறதுக்கு, பீச்சுக்கு போகிறீங்கன்னா அங்கே எடுத்து போய் தூங்குறதுக்கு, இந்த மாதிரிக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ இந்த ப்ராடக்ட்டு நீங்கள் வெளியில் வாங்கினீங்க அப்படின்னா ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா வரும். நம்ம நோபல் ஷாப்பிங்கில் கொடுக்குறது வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். அதை பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ரைட்டிங் போர்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு பிளைவுட் போர்டு மாதிரி. ஆனால் இது வந்து பாலிப்ரொப்பிலின் போர்டு தான் உங்களுக்கு. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு கொடுத்துருக்கும் பாருங்க. இந்த ஸ்டாண்டை வந்து இப்படி விட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்டாண்டு வெளியில் வந்துடும். இது நம்ம பசங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு கீழே உட்காந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஹைட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோம் ஒர்க் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் ஹைட்டு வேணும் அப்படின்னா, கொஞ்சம் பெருசாக இருக்காங்க, இன்னும் ஹைட்டு பெரியவங்களுக்கு ஹைட்டு வேணும் அப்படின்னா இதுக்கு போய் இன்னொரு டேபிள் வாங்க தேவையில்லை. இதே டேபிளையே கீழே பட்டன் கொடுத்துருக்கோம். அது இருக்கு பாருங்கள், இந்த பட்டன் இருக்கும். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, ப்ரெஸ் பண்ணி டே போர்டை மட்டும் மேலே தூக்குனா போதும், அடுத்த ஹைட்டு வந்துடும். ஸோ ரெண்டாவது டேபிள் வீட்டில் இருக்கிற மாதிரி இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீபாய் ஹைட் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு, புக்ஸ் வச்சுக்கிறதுக்கு இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு டே ஹைட்டு வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டேபிள் தனியாக வாங்க தேவையில்லை. அதே பட்டனை ப்ரெஸ் பண்ணி மேலே தூக்குங்க. இது மூணாவது ஹைட்டு. இந்த மூணாவது ஹைட்டில் நீங்கள் வந்து ஒரு சேர்லாம் போட்டு உக்காந்துக்கிட்டு, ஸோ இந்த மாதிரி சேர் போட்டு உட்காந்துட்டிங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பாங்க, லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ எழுதுறதுக்கு, பெரியவங்களுக்கு எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு காய்கறி கட் பண்ணுறாங்க, வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா டிவி பார்த்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா மற்ற டேபிள்லாம் நம்ம அங்கே தான் போய் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம எங்கே உட்காந்துருக்கோமோ அந்த இடத்துல தள்ளிக்கலாம், அங்கே இழுத்து வச்சுக்கலாம். நல்லா கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாக இருக்கும். எப்படி வேணாலும் சாட்சி நீங்கள் எழுதுறதுக்கு சூப்பராக இருக்கும், சாட்சிக்கலாம். இதில் இன்னொரு இன்னும் ஹைட்டு வேணும் அப்படின்னா திரும்ப ஒரு ஹைட்டுக்கு மேலே தூக்கலாம். திரும்ப பட்டனை ப்ரெஸ் பண்ணி மேலே எடுத்திங்கன்னா இது ஒரு ஹைட்டு. இது வந்து நம்ம டைனிங் டேபிளுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டு வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த லென்த்தாக நீட்லாமல் போட்டிங்க அப்படின்னா தாராளமாக ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் உட்காந்தோம்னா ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயாவது குழந்தைங்கள அழைச்சிட்டு பார்க்கு, பீச்சுக்கு இந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் சாப்பிட்றதுக்குலாம் நம்ம பெரிய டேபிளை தூக்கிட்டு போயிட்டு இருக்க முடியாது. அங்கே போயிட்டு நம்ம டேபிளை எதிர்பார்க்க முடியாது. அப்போ இதை வந்து நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அங்கே போய் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி மூவ் பண்ணிக்கலாம். கீழே வந்து எல்லாமே ரப்பர் புஷ் கொடுத்துருக்கனால டைல்ஸ் ஸ்க்ராச்சஸ் ஆகாது, மார்பிள் ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்கும். யூஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா மற்ற டேபிள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரே இடத்துலயே கிடக்கும். இந்த டேபிளை பொறுத்த அளவுக்கு திரும்ப அதே பட்டனை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி டவுன் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, கொண்டு வந்துட்டிங்கன்னா அப்படியே போர்டு மாதிரி ஆகிடும். எடுத்து நீங்கள் ஒரு ஓரமாக எடுத்து சாய்ச்சி வச்சுக்கலாம். இந்த டேபிளில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஏழு கலர் இருக்குது. இருக்கு பாருங்கள், எல்லோ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, மெரூன் காஃபி ப்ரௌன் இருக்குது, ப்ளூ, பிங்க்கு, இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரீன், மொத்தமாக ஏழு கலர் இருக்குது. அப்போதைக்கு நீங்கள் வாங்குற டயத்தில் என்ன கலர் அவைலபிள் இருக்குது தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவைலபிள் கலரை சென்ட் பண்ணுவோம். ஸோ வெளியில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வரும். நம்ம நோபல் ஷாப்பிங்கில் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுபாய்க்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியா ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம்.
ஸோ இந்த மூணு பொருளில் உங்களோட ஃபேவரட் பொருள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதில் மூணில் உங்களுக்கு ஏதோ பிடிச்ச பொருளாக இருந்துச்சு, நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கான் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இவங்களோட வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்களோட அதுக்கு உண்டான டீட்டெயில் அனுப்பிச்சி வைப்பாங்க. பேமெண்ட்டுக்கு உண்டான ப்ரொசீஜர் என்ன அதை அனுப்பிச்சி வைப்பாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து ஃப்ரீ டெலிவரி கண்டிப்பாக கொடுப்பீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
அப்புறம் நாளை பின்ன இல்லைங்க உங்கள் ஊருக்கு எனக்கு இரநூறுபா அப்படின்னா எந்த ஊராக இருந்தாலும் போவோம்ல.
இல்லை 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 அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா
அந்த நாலு ஊருக்கு எந்த மூலை முடுக்குனாலும் போயிடும், வீட்டுக்கே போயிடும்.
எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சிடுவோம். வீட்டுக்கே போயிடும்.
அவங்க வந்து வெளியே போய் வாங்கணும் தேவை கிடையாதுல்ல.
அதை பண்ண வேண்டாம், கொரியரில் தான் அனுப்புகிறோம். Professional courier or S T courier.
சரி, okay. சரி, இதுக்கு வாரண்டி இருக்குது, வாரண்டி இருக்குது, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே இருக்குது,
ஆ இருக்குங்க சார், எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது. அதாவது ஒன் இயர் வந்து எல்லாத்துக்குமே ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஆமாம், ஃபஸ்ட்டு ஒன் இயரில் ஏதாவது டேமேஜ் அப்படின்னா நீங்கள் புதுசாக மாற்றிக்கலாம்.
ரீப்ளேஸே இருக்குது,
அதே நேரத்தில் டிரான்ஸ்போர்ட்டில் ஏதாவது டேமேஜ் வந்துச்சுனாலும் உடனே உடனே அன்றைக்கே மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம். சரிங்க, இப்போ வாங்கிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஏதாச்சும் அக்சசரிஸ் எதுவும் தேவைப்படுதுன்னா அது கூட எல்லா ஸ்பேரும் அவைலபிள் இருக்கு.
எல்லா எல்லா ஸ்பேருமே அவைலபிள் தான். ஆ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் எலக்ட்ரிக்கல், அதனால கம்ப்ளைண்ட்டுங்கிறது வராது.
ஓகே, ம்
என்னன்னா ஏதாவது நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் நெட் போல்டு ஏதாவது லூஸ் ஆயிடுச்சுன்னா வீட்டில் இருக்கிற ஸ்பேனரை வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே ஓகே. ரொம்ப நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா டக்குன்னு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு வித்தியாசமான பொருட்கள் வந்து இந்த கடையில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? மீண்டும் ஒரு அடுத்த சூப்பரான வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். Brain mask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். Thank you sir.
Thank you.